இலங்கையின் வரலாற்றில், இலங்கையின் அரசியல் வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு சம்பவம் இன்று நிகழ்ந்தேறியிருக்கிறது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி, எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு அவர் தற்போது விளக்கமறியலும் வைக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் 26ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு வெளிநாட்டு பயணம் ஒன்றில், அதாவது லண்டனுக்கான விஜயம் ஒன்று, அரச நிதியில் அவர் அதை பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து இன்று அவர் சிஐடியினால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். பின்னர் சிஐடியின் விசாரணை 4 மணி நேரம் நடைபெற்ற விசாரணைகளின் பின்னர் அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அங்கு நீண்ட நேர விசாரணைகள் நடைபெறுகிறது. அவரை உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி கைது செய்தல் என்பதே இந்த இலங்கை வரலாற்று ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இந்த பரபரப்பான சூழலில் நீதிமன்றம் வளாகமோ நீதிமன்றமோ ஒரு பரபரப்பான ஒரு நிலையில் இருக்கின்றது. இது வந்து இன்று இலங்கை ஊடகங்கள் மட்டுமல்ல, சர்வதேச ஊடகங்களும் பார்த்து கொண்டு பேசிக்கொண்டிருந்த அதே சமயம் ரணில் விக்ரமசிங்கக்கான தீர்ப்பை, அவரை பிணையில் வைப்பதா இல்லையா என்ற தீர்ப்பு வழங்குவதற்கான ஒரு சூழ்நிலையில் அங்கு நீதிமன்ற வளாகம் பரபரப்பாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவானவர்கள் நீதிமன்றத்துக்கு வெளியே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் தான் இறுதியாக அவருக்கு 26ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறது, நீதிமன்றத்தினால் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நாங்கள் பார்ப்போமான சொன்னால், இதற்கு முதலே இதே இந்த சம்பவம் நடைபெறுகிற இந்த சூழலில் நேற்றைய தினம் சிங்கள யூடியூபர் ஒருவர் இன்று ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவார், அவர் நிச்சயமாக கைது செய்யப்படுவார், அவர் கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் நான் இந்த யூடியூப் சேனலை மூடிவிட்டு செல்லுகிறேன், இதில் இன்றையோடு நான் டெலீட் பண்ணிவிட்டு செல்லுகிறேன் என்று அவர் சவால் விட்டிருந்தார். இந்த ஒரு அரசாங்கம் அரச மட்டத்தில் உயர்மட்டத்தில் நடைபெறுகின்ற ஒரு நடக்கப் போகின்ற ஒரு நிகழ்வு எவ்வாறு ஒரு யூடியூபருக்கு, ஒரு சமூக ஊடகத்தை சேர்ந்த ஒருவருக்கு முன்னரே தெரிந்திருந்தது என்றது இப்போ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட பின்னர் எழும்பப்படுகிற பெரிய கேள்வி, இன்று அவர் விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளாலும் நாளை இனி இது தொடர்பான ஒரு சர்ச்சைகளோ கருத்துக்களோ இது பற்றிய ஒரு இதுகள் இன்னும் நாளை இனிவரும் காலங்களில் நாளை மறுதினமெல்லாம் தொடரப்போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தது என்பது அனுர அரசாங்கத்துக்கு ஒரு அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போதே ஊழல்கள் அற்ற ஒரு அரசாங்கம். அனுர அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், ஆட்சிக்கு வந்த உடனே அரசாங்க ஊழியர்களோ சரி, எம்பிமார்களோ சரி, எல்லா இடத்தையும் தேவையில்லாத செலவுகளை அரசாங்கம் உடனடியாக கட் பண்ணி வந்தது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்கள், மேலதிகமான வாகனங்கள் எல்லாம் மீளப்பெறப்பட்டது. இவ்வாறான அதிரடி நடவடிக்கைகளை செய்து கொண்டிருந்த அனுர அரசாங்கம் திடீரென ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மந்த நிலையான ஒரு போக்கை கையாண்டது. இப்படியான ஒரு சூழ்நிலையைத்தான் இன்று ரணில் விக்ரமசிங்கவின் கைதும் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு உயர்மட்ட அதிகாரி, ஒரு ஜனாதிபதிக்கு அவரை பிணையில் எடுப்பதற்கு எவ்வாறான முயற்சிகள் நடைபெற்றிருக்கும் என்பது சாதாரணமே தெரியும். அது சாதாரணமாக அவர் கைது செய்யப்பட்ட பின்னரே அவரை பிணையில் எடுப்பது, அவரை இது என்னடாப்பா இது போயிட்டாங்க, என்ன சாதாரண விஷயம், ஒரு பூச்சாண்டி மாதிரி பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க, நாளைக்கு இப்போ 2 மணி நேரத்தில் விட போகிறாங்க, ஓகே, அவரை கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட என்ற செய்தி வந்த உடனே ஊடகங்களோ சரி எல்லாருமே சொல்லிக் கொண்டது, இப்போ அவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார் என்ற ஒரு செய்தி வரப்போகிறது இது என்றதே எல்லாருக்கும் ஒரு ஊகமாக இருந்தது. அந்த ஊகத்தையே அவர்கள் செய்தியாகவே ஏற்கனவே சில ஊடகங்கள் வெளியிட்டிருந்தது, ரணில் விக்ரமசிங்க பிணையில் விடுதலை செய்யப்பட்டார் என்று சொல்லி. ஆனால் சில மணி நேரங்களில் அந்த அந்த செய்திகள் எல்லாம் நீக்கப்பட்டு அவர் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். 26ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை அனுர அரசாங்கம் நிரூபித்து காட்டியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவின் இந்த கைதை எவ்வாறு கையாளப் போகின்றது என்பதுதான் இந்த அடுத்த 26ஆம் தேதி வரை இருக்கின்ற அந்த நாட்களில் பார்க்க வேண்டிய ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வாகவே அமையப்போகிறது. இலங்கை அரசியல் மட்டத்தில் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை ஒரு பரபரப்பான சூழலே நிகழப்போவது என்பது மறுப்பதற்கில்லை. ரணில் விக்ரமசிங்க பற்றி அவர் ஒரு அரசியல் நரி என்றே எல்லாராலும் அழைக்கப்பட அரசியல், அவர் ஒரு தந்திரமானவர், அரசியலை நன்கு கரைத்து குடித்த ஒருவர். அவர் ஜனாதிபதி ஆனார், எவ்வாறு ஜனாதிபதி ஆனார் என்பது எல்லாரும் அறிந்த ஒரு கதை, எல்லாருக்கும் தெரிந்த கதை.
அவர் அந்தளவுக்கு அரசியலை நன்கு கரைத்து குடித்த ஒருவர், அது அரசியல் முதிர்ச்சி வாய்ந்த ஒருவர். அவர் மீது அனுர அரசாங்கம் துணிந்து கை வைத்திருக்கிறது என்பது வந்து அனுர அரசாங்கத்தின் ஒரு பலமான ஒரு செயற்பாடு என்றே பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு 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 விஷப்பாம்பை தலையில் அடிப்பதை, விஷப்பாம்புக்கு சொல்வாங்க தலையில் அடிக்க வேணும், வாலில் அடிக்கக்கூடாது. ஆனால் வாலில் அடித்தால் அது எப்போ வேணுமானாலும் திருப்பி கொத்தும். அனுர அரசாங்கம் ரணிலை கைது செய்த அந்த நடவடிக்கை அவர்கள் இதுக்கு பின்னால் வரப்போகும் விளைவுகள், இது இந்த கைதுக்கு பின்னர் நடக்க போகிற சம்பவங்கள் எல்லாம் தையும் எதிர்கொள்ள, அது என்னவாக இருக்கும், அதை எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொண்டுதான் இங்கே இந்த நடவடிக்கையில் இறங்கியிருப்பார்கள் என்றுதான் யோசிக்க தோணுகிறது. எது எவ்வாறாக இருப்பினும் இந்த 26ஆம் தேதி வரை இலங்கையின் அரசியல் பரப்பில் பரபரப்பான நிலை இடம்பெறப் போகிறது என்பது மறுப்பதற்கில்லை. நாளை மறுதினம் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.